ஆன்டிபயாடிக் மருந்துகள் தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்கும் நோக்கில் மருத்துவர்கள் எழுதி தரும் மருந்து சீட்டில் அந்த மருந்து எதற்காக பரிந்துரைக்கப்படுகிறது என்பதை மிக துல்லியமாக குறிப்பிடுவது இனி கட்டாயம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் ஜாதியை ஒழிக்க பாடுபட்டவர் ஈவேரா, அவர்தான் சமூக நீதியின் காவலர் என்று திமுக இன்று வரை பிரச்சாரம் செய்து வருகிறது. ஆனால் ஈவேரா நடத்திய குடியரசு இதழில் அவர் தன்னை ராமசாமி நாயக்கர் என்றே போட்டுக்கொண்டார். அவர் ஜாதியை விடவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வெளியான குடியரசு இதழில் ஆசிரியர் ராமசாமி நாயக்கர் என வெளியாகியுள்ளது. இது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. திமுகவை விமர்சித்து இதை நெட்டிசன்கள் பலரும் பகிர்ந்து வருகின்றனர். வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்க வசதியாக அனைத்து மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரி வளாகங்களில் விடுதி வசதி அமைக்க உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைக்க பிரதமர் மோடி வரும் வழியில் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யும் பணி பொதுப்பணித்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அமுல் நிறுவனத்தை தொடர்ந்து தமிழகத்தில் கர்நாடகாவின் நந்தினி பால் விற்பனை அதிகரித்துள்ளது. ஆவின் வாயிலாக தினமும் முப்பது லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்படுகிறது. கொரோனா ஊரடங்கு காலத்தில் இது நாற்பது லட்சம் லிட்டராக அதிகரித்தது. ஆவின் பால் கொள்முதலை அதிகரிப்பதற்காக லிட்டருக்கு மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகும் ஆவின் பால் கொள்முதலில் பெரிய அளவில் மாற்றம் இல்லை. ஒரு மாநிலத்தில் உள்ள கூட்டுறவு நிறுவனத்திற்கு எதிராக மற்றொரு மாநில கூட்டுறவு நிறுவனம் பால் விற்பனை செய்யக்கூடாது என்ற எழுதப்படாத விதி நடைமுறையில் உள்ளது. இதனை பல்வேறு மாநில கூட்டுறவு நிறுவனங்கள் பின்பற்றி வருகின்றன. ஆனால் குஜராத் மாநிலத்தின் அமுல் நிறுவனம் தமிழகத்தில் பால் விற்பனையை துவங்க முடிவு செய்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பால் குளிரூட்டும் தொழிற்சாலை அமைக்கப்பட்டது. இதற்கு அரசு மற்றும் ஆவின் தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. இதையடுத்து அமுல் திட்டம் பெரிய அளவில் செயல்பாட்டிற்கு வரவில்லை. இந்நிலையில் கர்நாடக மாநில பால் கூட்டுறவு நிறுவனமான நந்தினி வாயிலாக தமிழகம் முழுவதும் பால் விற்பனை துவங்கியுள்ளது. தேநீர் கடைகள், ஹோட்டல்களில் பயன்படுத்தும் வர்த்தக ரீதியிலான பால் விற்பனையில் கவனம் செலுத்தி வந்த நந்தினி நிறுவனம் தற்போது ஆவின் தயாரிக்கும் மற்ற பால் வகைகளையும் தயாரித்து விற்க துவங்கியுள்ளது. நுகர்வோரை குழப்பும் வகையில் ஆவின் பால் பாக்கெட் நிறத்திலேயே நந்தினி பால் பாக்கெட்டும் உள்ளது. டெப்போக்கள் மட்டுமின்றி ஆன்லைன் வாயிலாக உடனுக்குடன் விற்பனை செய்வதற்கும் தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
ஜல்லிக்கட்டை கொண்டாட திமுகவுக்கு யோக்கியதை கிடையாது. ஓ பன்னீர்செல்வத்தை ஜல்லிக்கட்டு நாயகனாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். மேலும் ஜல்லிக்கட்டு வீரத்தை பறைசாற்றும் வீர விளையாட்டு. மத்தியில் திமுக கூட்டாட்சியில் இருந்தபோது ஜல்லிக்கட்டை தடை செய்யும் வகையில் அவர்கள் நடவடிக்கை இருந்தது. எனவே ஜல்லிக்கட்டை கொண்டாட திமுகவுக்கு யோக்கியதை கிடையாது. ஓ பன்னீர்செல்வம் நான் தான் ஜல்லிக்கட்டு நாயகன் என்கிறார். பன்னீர்செல்வத்தை ஜல்லிக்கட்டு நாயகனாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்டதை எதிர்த்து மெரினா கடற்கரையில் கூடிய மக்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக அப்போதைக்கு மத்திய அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. அன்று முதலமைச்சராக இருந்த பன்னீர்செல்வம் உத்தரவின் பேரில் ஜல்லிக்கட்டை வலியுறுத்தி போராட்டம் நடத்தியவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர். திமுக ஊழலின் சின்னம் மதுரையில் திறக்கவிருக்கும் ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு கருணாநிதியின் பெயர் வைக்காமல் ராஜராஜ சோழன், கரிகாலன், பல்லவ மன்னன் பெயர் சூட்டலாம். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயர் வைப்பதை ஏற்க முடியாது என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார். திமுக மீது மக்கள் கடும் ஆத்திரத்தில் உள்ளனர். ஆட்சிக்கு வந்தால் மாதந்தோறும் ரேஷன் கடையில் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு வழங்குவோம் என்றனர். இன்றைக்கு ரேஷன் கடைகளில் மாதந்தோறும் வழங்கப்பட்ட துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலை படிப்படியாக நிறுத்திவிட்டனர். இது தொடர்ந்து கிடைக்குமா என்று மக்கள் குழப்பத்தில் உள்ளனர் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேசியுள்ளார். மிக்ஜம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு பேருக்கு தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் சிறு வணிக கடன் வழங்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால் பொங்கல் விடுமுறை முடித்து சென்னை திரும்பியவர்கள் தங்கள் இருப்பிடங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் செல்ல முடியாமல் திணறினர். அயோத்தி கோவிலில் மூலவர் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டையின் போது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட கோவில்களில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி காலை முதல் மாலை வரை சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு புதுச்சேரி திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் சேகர் ரெட்டி கூறியுள்ளார். தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளும் வகையில் சுவிட்சர்லாந்து ரயில்வே துறையுடன் இந்திய ரயில்வே புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மாலத்தீவில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களில் அந்நாடுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குஜராத் மாநிலம் வதோதரா அருகே ஏரியில் சுற்றுலா படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் பதினான்கு பள்ளி மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களும் உயிரிழந்துள்ளனர். ஒரு மாணவர் மட்டும் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார்.